விழமாட்டேன் விழமாட்டேன். நான் ஏன் விழ வரட்டும் வரட்டும். ஆ வரட்டும் வரட்டும். இன்னைக்கு அடிக்கிற அடியில தோர தப்பட்டைகள் கிழிந்து தொங்க வேண்டாமா? இன்னும் ஒரு ஆளையும் காணும், ஒரு கமெண்டை காணும். என்னப்பா இப்படி பண்றீங்களேப்பா? இன்னைக்கு பதினொன்னு வந்துருச்சு. ஓ, ஹன் ஹண்ட்ரடா? நான் டென்த்துன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இதுல வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. இல்லைங்க, விவே இல்லையே, அப்புறம் எங்க? ஆனாலும் நோக்கு இவ்வளவு இவ்வளவு ஆசை ஆகாது. வணக்கம் சிட்டு. சரி சாமி, போயிட்டு வாங்க சாமி. சாமியும் போயிட்டு வாங்க. வட வணக்கம். வணக்கம்மா. ஓ, அவர் போட்ட வணக்கம்க்கா. நம்ம அதை அப்படி பார்க்கக்கூடாது, வணக்கம் தான் பார்க்கணும். சுப்பிரமணி ஹாய், நல்லா இருக்கேலா? லைக் போடுங்கோ. எல்லாரும் நல்லா இருக்காங்க. சக்கரை, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சுப்பிரமணி, நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க லைக்கை போட்டீங்கன்னா, ஐடியா ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா I'm so happy ஆயிடுவேன். மன்னவா தென்னவா என்னப்பா போட்டிருக்கீங்க? ஏதோ போட்டிருக்கீங்கன்னு புரியுதானே, என்னன்னு தான் புரியல. ஒன்றும் புரியலையப்பா.
சிஸ் நாளைக்கு நீங்க தெரியல எனக்கு. சாட்டர்டே நைட்டு போகலான்னு நான் இப்போ சொல்லி வச்சிருக்கேன். ஏன்னா சண்டே எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது. ஸோ அதனால் எனக்கு இந்த வீக் போக முடியாது. அது ஜேகேக்கு தெரியாது. ஜேகே வந்து நான் வரேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. இன்னும் நான் சொல்லலை ஆக்சுவலாக போகிறேன்னு சொல்லி வரேன்னு. எனக்கு சண்டே ஆல்ரெடி ஒர்க். நான் ஏன்னா வீக் ஃபுல்லாகவே ஒர்க் இருக்குது. ஏதாவது வேலை இருந்துகிட்டே இருக்கு. என்னால் பண்ண முடியாது. சண்டே ஒரு நாள் தான் ஃப்ரீயாக இருப்பேன். அந்த சண்டே தான் மற்ற வேறு ஏதாச்சும் வெளியில் போகிற வேலையாக இருக்கட்டும். நான் சொன்னேன்ல லேண்டு கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு, அந்த அந்த ஒர்க்காக கொஞ்சம் சண்டே தான் நாங்கள் போவோம் மோஸ்ட்லி. ஸோ அதனால் நிறைய இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. இதில் வேற ஏதோ நான் என்னோட வீட்டு பக்கமாக இருந்தால் கூட ஒரு ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர் படம் பார்க்கணும், ஒரு அரை மணி நேரம் செலவு பண்ணி இல்லை ஒரு மணி நேரம் செலவு பண்ணால் பரவாயில்ல. பட் இங்கேருந்து கோயம்பேடு வரைக்கும்லாம் போய் ரொம்ப எனக்கு சரி வராது. அது வேற இருக்குது. Natraj, thank you so much like போட்டதுக்கு. அண்ட் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஆமா ஆமா, தெரிஞ்ச அதேதான். தெரியாது. முந்தா நேற்று நைட்டு சொன்ன சும்மா ஒரு பேச்சுக்கு, நான் வந்தாதான் வருவேன் ஜேகே, நான் இல்லாட்டி வரமாட்டேன், நீ அண்ணாவை கூட்டிட்டு போன்னு சொன்னதுதான். சொல்லாம கொள்ளாம ஓடி போயிட்டானே பயப்புள்ள. பின்னும் கால் புற புறவி பின்னும் கால் புறவியில் அடிக்க ஓடோடி விட்டான் ஐயா அப்படின்னு ஓடிட்டான்.